Tea kadai kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்கள் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க ரொம்ப நாளாக தயிர் வடை எந்த மாதிரி போடணும் அப்படின்னு சொல்லி. உங்கள் எல்லாரோடைய தேவையும் நிறைவேற்றுற மாதிரி இன்றைக்கி ஒரு சூப்பரான தயிர் வடை போட்டு சாப்பிட போகிறோம். இந்த தயிர் வடை நல்லா வெயிலுக்கு எதமாக இருக்கும். நிறைய பேர் நினச்சிட்டு இருப்போம், தயிர் வடைன்னா இதில் என்ன வேலை இருக்குது, தயிரை வாங்கி உளுந்த வடையை நல்லா ஊற வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா தயிர் வடை அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம். ஆனால் ஆனால் இந்த தயிர் வடைக்குன்னு ஒரு சில டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் நமக்கு நல்லா சாஃப்டாக ஒரு சூப்பரான தயிர் வடை கிடைக்கும். ஏன்னா நார்மலாக போடுற உளுந்த வடையை விட இந்த தயிர் வடைக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக போடணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இன்றைக்கி வீடியோவில் கெட்டி தயிர் எப்படி ரெடி பண்ணணும், அதுக்கப்புறம் உளுந்து வடைக்கு மாவு எப்படி தயார் பண்ணணும், அதோடு சேர்த்து இந்த உளுந்த வடையை எப்படி பக்குவமாக ரெடி பண்ணணும் அப்படிங்கிறத முதற்கொண்டு சூப்பரான டிப்ஸ் எல்லாம் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்துட்டு இன்றைக்கே ஒரு அட்டகாசமான தயிர் வடையை செஞ்சு சாப்பிடுங்க. இப்போ வாங்க நம்ம தயிர் செய்ய ஆரம்பிக்கலாம். இன்றைக்கி நம்ம கட்டி தயிர் ரெடி பண்ணுறதுக்கு அரை லிட்டர் அளவுக்கு பாக்கெட் பால் வாங்கியிருக்கிறோம். நீங்கள் இருக்கிற ஏரியாவில் கறவை பாலோ இல்லை எருமை பாலோ கிடச்சிச்சின்னா யூஸ் பண்ணிக்கோங்க, நல்ல ஒரு ஹெல்த்தியும் கூட. இப்போ இந்த அரை லிட்டர் பாக்கெட் பாலை தண்ணி எதுவும் ஊற்றாமல் காய்ச்சி எடுத்து வச்சுருக்கிறோம். நல்லா ஆறிடுச்சு. இப்போ ஆறுன அந்த பாலில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் ஊற்றிருக்கிறோம், நல்லா புளிச்ச தயிர். இப்போ அந்த தயிரும் பாலும் நல்லா கலக்கிற அளவுக்கு ஒரு கரண்டியை வச்சு நல்லா கலந்து விட்டுறலாம். அடுத்ததாக உர ஊற்றி வச்ச இந்த பால் அதே பாத்திரத்தில் இருக்க வேண்டாம், எடுத்து வேறு ஒரு சில்வர் பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுருவோம். இப்போ இந்த தயிர் ரெடி பண்ணது முத நாள் சாயந்தரம் ரெடி பண்ணியிருக்கிறோம். அதாவது பகலில் காலையில் தயிர் வடை போடுறதுக்காக முத நாள் நைட்டே ஊற்றி வச்சாச்சு. இப்போ இது நல்லா தயிர் ஆகட்டும்.
இப்போ நம்ம தயிர் வடைக்கு வந்து நேற்றே நம்ம தயிர் பாலை எவ்வளோ பக்குவமாக காய்ச்சி உர ஊற்றி வைக்கணும்னு நம்ம நேற்று வீடியோவில் சொல்லியிருந்தோம். அந்த தயிர் நல்லா இந்த அளவுக்கு கெட்டி ஆயிடுச்சு. அந்த தயிரை இப்படி இதில் ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். ஏன்னா நம்ம கடைஞ்சி எடுக்கணும். அதேமாதிரி தயிர் ரொம்ப அதிகமாக புளிச்சிருக்கக்கூடாது. நம்ம தயிர் வடை வந்து ரொம்ப புளிப்பாக இருந்துச்சுன்னா சாப்பிட நல்லா இருக்காது. அதனால் கரெக்டாக நம்ம நேற்று ஊற்றி வச்ச தயிர் இன்றைக்குன்னா கரெக்டாக இருக்கும். கெட்டி தயிராக எடுத்து வச்சுருக்கோம். அந்த கெட்டி தயிர் கூட நம்ம கொஞ்சமாக பால் வந்து ஒரு இரநூறு எம்எல் இரநூறு பால் அதை நல்லா காய்ச்சி ஆற வச்சு வச்சுருக்கேன். அதை இதில் நம்ம சேர்த்துக்கலாம். எதுக்காக நம்ம இப்படி காய்ச்சி வச்ச ஆற வச்ச பால் இதில் சேர்க்குறோம் அப்படின்னா, நம்ம இப்போ வந்து தயிர் வடை ரெடி பண்ணிடுவோம். ரெடி பண்ணிவிட்டு சாப்பிட கொஞ்சம் லேட்டாச்சுன்னா அந்த தயிர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக புளிக்க ஆரம்பிச்சிடும். அப்போ அந்த புளிக்காமையும் இருக்கிறதுக்காக இந்த பாலை கொஞ்சம் சேர்த்தோம் அப்படின்னா அப்படின்னா அந்த தயிர் வந்து நம்ம ஒரு ஒரு மணி நேரம் கழித்து சாப்பிட்றதா இருந்தாலும் அந்த கரெக்டாக நமக்கு புளிக்காமல் அந்த தயிர் வடை வந்து கரெக்டாக நல்லா அருமையாக கிடைக்கும். அதுக்கு மாதிரி திரள் திரள் இல்லாமல் நல்லா ஒரு மத்து போட்டு நல்லா கடைஞ்சிக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு நைஸாக கடைஞ்சி எடுத்துக்கலாம். இதில் நீ ஒரு ஒரு டம்ளரு தண்ணி சேர்த்துக்கலாம்.
இப்போ நல்லா இந்த அளவுக்கு நல்லா தண்ணி கலந்து இந்த பதத்துக்கு நம்ம தயிரை கடைஞ்சி வச்சுக்கலாம். ஒரு பக்கம் இருக்கட்டும்.
இப்போ அடுத்ததாக நம்ம உளுந்து வடை போட போகிறோம். இந்த உளுந்து வடை போடுறதுக்காக மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு கப் அளவுக்கு உளுந்து எடுத்து நல்லா ஒரு மணி நேரம் ஊற வச்சுருக்கிறோம். ஊறின உளுந்தை நல்லா அலசி நம்ம கிரைண்டரில் போட்டுக்கலாம். உளுந்து வடையை பொறுத்தளவுக்கு நம்ம வீட்டில் போடும்போது மாவு நல்லா கட்டியாக ரொம்ப தண்ணி தெளிக்காமல் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டு தெளித்து விட்டு பந்து மாதிரி ஆட்டி எடுக்கணும். அப்போ தான் உளுந்து வடை நமக்கு நல்லா புசு புசுன்னு வரும். இந்த உளுந்து வடைக்கு மாவு எப்படி ரெடி பண்ணணும்னு சொல்லி ஏற்கனவே நம்ம வீடியோக்களில் நிறைய வீடியோக்களில் போட்டிருக்கிறோம். ஸோ அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நிறைய பேர் கிரைண்டரில் ஆட்டுறதுக்கு பதிலாக மிக்சியில் அடிச்சுக்கலாமான்னு கேட்குறாங்க. கிரைண்டரில் ஆட்டுறதுக்கும் மிக்சியில் அடிக்கிறதுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்குது. கிரைண்டரில் ஆட்டணும் அப்படின்னா தான் மாவு நல்லா நொர நொறையாக பந்து மாதிரி பஞ்சு மாதிரி பொங்கி வரும். ஆனால் அந்த பக்குவத்துக்கு நம்ம மிக்சியில் எதிர்பார்க்க முடியாது. ஆனால் நீங்கள் முடியாத பட்சத்துக்கு மிக்சியில் போட்டு எடுத்துக்கோங்க.
இப்போ நம்ம உளுந்த வடை போட போகிறோம். உளுந்த வடைக்கு நம்ம மாவை நல்லா கட்டி ஆட்டி எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கு ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துடலாம். ஒரு டீஸ்பூனு சீரகம், கால் டீஸ்பூனு பெருங்காயம், கால் டீஸ்பூனு பெருங்காயத்தூள், மிளகு ஒரு டீஸ்பூனு, கருவேப்பிலை ஒரு கொத்து, பச்சை மிளகா ஒரு மூணு பச்சை மிளகா அந்த மாதிரி பொடுசாக வெட்டினது, இஞ்சி கொஞ்சமாக நல்லா பொடுசாக முணுக்கி வெட்டினது. நம்ம தயிர் வடைக்கு பொறுத்தளவில் வெங்காயத்தை ரொம்ப ஏற்றிடக்கூடாது. வெங்காயம் அளவு கம்மியாக தான் இருக்கணும். கிட்டத்தட்ட ஒரே ஒரு வெங்காயம் தான். ஒரு வெங்காயத்தை நல்லா பொடுசாக வெட்டி நல்லா அதையும் உதுத்து சேர்த்துருங்க. மல்லியில் கொஞ்சமாக நல்லா பொடுசாக வெட்டி அதையும் சேர்த்துடலாம். இப்போ வந்து இதுக்கு அரிசி மாவு வந்து மூணு டேபிள் ஸ்பூனு கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இது வந்து ரொம்பையும் அரிசி மாவு சேர்க்கக்கூடாது. நம்ம வந்து தயிர் வடை போடும்போது அந்த உளுந்தோட அந்த கெட்டித்தன்மையும் அது மட்டும்தான் நமக்கு நல்லா அந்த தயிரை உறிஞ்சி நல்லா அருமையாக கிடைக்கும். அதனால் நல்லா எல்லாத்தையும் கலந்து விட்டுக்கலாம்.
நீங்கள் இந்த உளுந்து மாவு ஆட்டும்போது ஒருவேளை உங்களுக்கு மாவு கொஞ்சம் லூஸாக இருக்குன்னு தெரிஞ்சுன்னா எடுத்து போடுற அளவுக்கு மேட்ச் பண்ணுற மாதிரி கொஞ்சமாக மாவு எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க, தப்பு இல்லை.
நம்ம தயிர் வடைக்கு வந்து அந்த அரிசி மாவு இதெல்லாம் வந்து கம்மியாக தான் போடணும். கம்மியாக நல்லா கெட்டியாக ஆட்டி கம்மியாக போட்டு இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுக்குவோம். இப்போ நம்ம உளுந்த வடையை எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். எண்ணெயோட சூடு பார்த்தீங்கன்னா நல்லா இந்த அளவுக்கு சுருன்னு இருக்கணும். ரொம்பையும் ஓவர் ஹீட் ஆகக்கூடாது. ஆனால் ஹீட்டு எந்த அளவுக்கும் ரொம்ப லோவில் இருந்துடக்கூடாது. நல்லா ஓரளவுக்கு அடுப்பு மீடியமாகவே வச்சுக்கிட்டு ஹீட்டாக வச்சுக்கோங்க. நம்ம இப்போ உளுந்த வடை போட போகிறோம். அதுக்கு கையை கொஞ்சம் தண்ணியில் நனைச்சிக்கோங்க. நனைச்சிட்டு கொஞ்சமாக, அதாவது உளுந்த வடையை பொறுத்தளவு நம்ம தயிர் வடைக்கு வந்து ரொம்ப பெருசாக அடுக்கு போடக்கூடாது, சின்ன வடையாக தான் போடணும். அப்படின்னா தான் நமக்கு அது தயிரில் ஊறி வரும்போது நமக்கு அந்த சைஸு பெருசாக கிடைக்கும். அதனால் இந்த அளவுக்கு போட்டுக்கலாம். நம்ம வீட்டில் போகிறதுனால ஒவ்வொரு கடையில் சைஸுக்கு தக்கன போடுவாங்க. இந்த அளவுக்கு எடுத்து நல்லா உருட்டிட்டு அப்படியே பக்கத்தில் கொண்டு போங்க. ஒரு விரலை வச்சு ஒரு அமுக்கு அப்படியே ரவுண்டாக அமைங்கிரும். அந்தால அப்படி போனோடனே விரலை எடுத்துருங்க. இந்த அளவுக்கு கொஞ்சம் எடுத்தோம்னா அப்படியே உருண்டை வரும். உருண்டை வந்தோடனே ஒரு அமுக்கு அமுக்குனோடனே அப்படியே நம்ம எண்ணெயில் போட்டுடலாம். இதே மாதிரி நமக்கு எல்லாத்தையும் போட்டு எடுத்துக்கலாம். நம்ம இந்த அளவுக்கு சின்ன சின்ன சைஸாக போட்டுக்கலாம். ஆமாம், பெருசாக போட்டோம்னா ரொம்ப உப்பி பெருசாக வந்துடும். அதனால் இந்த அளவுக்கு சின்னதாக வடை போட்டால் தான் நமக்கு அந்த தயிரில் ஊறி வர்றதுக்கு கரெக்டாக இருக்கும். வந்து ரொம்பையும் வடை வந்து முருகின மாதிரி இருக்கக்கூடாது, இள வாக்காடு வகையாக இருக்கணும். அந்த மாதிரி நல்லா ஒன்று போல் சைஸாக போட்டு நல்லா எல்லா வடையும் இந்த மாதிரி சின்ன சைஸாக போட்டு அப்பப்போ நல்லா பிரட்டி விட்டுக்கோங்க. ஒரு பத்து செகண்ட்லேயே நமக்கு ரெடி ஆயிரும். ரெடி ஆனோடனே நல்லா புரட்டி விட்டு ஒன்று போல் வேக விட்டு எடுத்துக்கிறணும். இந்த அளவுக்கு வேக்காடு இருந்தால் போதும், முருகலெல்லாம் எடுக்க வேண்டாம். தயிர் வடையை பொறுத்தளவில் இந்த அளவுக்கு வேக்காடு இருந்தால் போதும். நம்ம எல்லாத்தையுமே இந்த டயத்தில் அரிச்சு எடுத்துடலாம். இந்த மாதிரி எல்லா வடைகளையும் ஒரு தட்டில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம தயிர் இந்த அளவுக்கு நல்லா கடைஞ்சி வச்சுருக்கோம். அந்த கடைஞ்சி வச்சுருக்கிறத நம்ம அப்படியே எல்லா வடைகள் மேலேயும் படுற மாதிரி ஊற்றிடலாம். தயிரில் வந்து உப்பு எதுவும் போடலை, உப்பு எதுவும் போட வேண்டாம். ஏன்னா நம்ம வடையில் இருக்கக்கூடிய அந்த உப்பே போதும். ஒன் சைடு நல்லா உறிஞ்சிரும், நம்ம ஒரு சைடு நல்லா உரியட்டும். இதை ஊற்றி ஒரு ரெண்டு நிமிஷம் ஆச்சு. அந்த ரெண்டு நிமிஷத்துக்கு பிறகு அந்த அடிப்பகுதியில் இருக்கிற நல்லா கொஞ்சம் ஊறி இருக்கும். அதை நம்ம ஊக்க நல்லா பிரட்டி விடணும். ஏன்னா இந்த பக்கம் நல்லா ஊறணும். அதனால் ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுறலாம் எல்லாத்தையும். அந்த வடையை வச்சு மேலே நல்லா தயிரை ஊற்றி அந்த தயிரில் இருக்கக்கூடிய தண்ணியெல்லாம் நல்லா உறிஞ்சி நல்லா உப்பி நல்லா இருபது நிமிஷம் ஆச்சு ஊறி நமக்கு தயிர் வடை நல்லா ரெடி ஆயிருச்சு. அப்படியே லைட்டாக மல்லி இலை அங்கங்கே லைட்டாக போட்டு மல்லி இலை தூவி விட்டு வெங்காயத்தை நல்லா பொடுசாக கட் பண்ணி அங்கங்கே ரெண்டு நல்லா தூவி விட்டுருங்க. தயிர் வடை தயாராகிருச்சு. அதில் அந்த பச்சை மிளகா, வெங்காயம், மல்லி இலை அப்படி கொஞ்சம் நல்லா தூவி விட்டு அந்த தயிரோட நல்லா ஊறி போயிடுச்சுன்னா நல்லா அருமையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அந்த அளவுக்கு நல்லா நைஸாக ஊறி இருக்குது, சாப்பிட்றதுக்கு நல்லா அருமையாக இருக்கும். அப்படியே நம்ம எடுத்து ஒரு கரண்டி எடுத்து வெட்டி பல்லே தேவையில்லை. அப்படி உள்ளே போட்டோம் அப்படின்னா அப்படியே பஸ்பமாக அப்படியே கரைஞ்சி வயசானவங்கலேருந்து சின்ன பிள்ளையிலேருந்து யார் வேணால் சாப்பிட்லாம். அடிக்கிற வெயிலுக்கு இந்த மாதிரி ஒரு தயிர் வடையை போட்டு வீட்டில், ஏற்கனவே விடுமுறை நாட்கள் விட்டாச்சு, எல்லாருமே வீட்டில் தான் இருப்போம். எல்லோரும் வீட்டில் இருக்கும்போது இந்த மாதிரி கொஞ்சம் டைம் எடுத்தாலும் பரவாயில்ல, உறுதியாக இந்த மாதிரி ஒரு தயிர் வடையை போட்டு சாப்பிட்டே ஆகணும்னு நம்ம டீ கடை கிச்சனில் இன்றைக்கி சிறப்பாக போட்டு காமிச்சிருக்கோம். அது இதே மாதிரி நீங்களும் போட்டு பார்த்து எப்படி வந்ததுன்றதை நம்ம கமெண்டில் சொல்லுங்கள். மறுபடியும் ஒரு ரெசிபியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.